ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் இரண்டு பாகங்கள் பிளேலிஸ்ட்ல இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். கிறிஸ்துவ மத நிறுவனங்கள் இந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி கொண்டன. இவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருப்பினும் தாழ்ந்த ஜாதியினருக்கும் தீண்டப்படாத வகுப்பு மக்களுக்கும் கல்வி வழங்கிட தொடங்கினாங்க. தங்களுடைய பக்குவமான முறைகள், பரிவான தன்மைகள், எப்போதும் உதவிட தயாராக இருக்கும் குணம் ஆகியவற்றின் மூலம் தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் மற்றும் தீண்டப்படாத வகுப்பு மக்களின் நன்மதிப்பினை பெற்றனர். எனவே பாப்பனர்களை விட அந்நிய நாட்டினரான இவர்கள் மேலானவர்கள் என்று இவ்வகுப்பு மக்கள் கருதினர். தீண்டப்படாதவர்களுக்கு கல்வி வழங்குவதற்கு கெட்ட நோக்கம் கொண்ட எதிர்ப்பு இருந்த போதிலும் கூட இவர்களுக்கு கல்வி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை புதிய ஆட்சியாளர் காலத்தில் அவ்வப்போது தலை தூக்கி கொண்டே இருந்தது. 1856இல் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலம் இப்பிரச்சனை முன்னிடம் பெற்றது. தார்வார் என்ற ஊர்ல அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியர் தீண்டத்தகாத சாதி பையன் ஒருவனை பள்ளியில் சேர்த்திட மறுத்துட்டார். இந்த பிரச்சனை பம்பாய் மாநகர அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இறுதியில் 1858 பம்பாய் அரசு ஒரு ஆணையை பிறப்பிச்சது. அரசிடமிருந்து பகுதி நிதி உதவி பெறும் பள்ளியில் சாதி இனம் காரணமாக ஒருவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டால் அரசு தரும் நிதி உதவி நிறுத்தப்படும் என்றும், அரசு முழு நிதியினால் நடத்தப்பெறும் பள்ளிகளில் எல்லா ஜாதியினரும் பிள்ளைகளையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றும் இந்த ஆணை அறிவித்தது. ஆயினும் சாதி இந்துக்கள் தங்களின் மனப்போக்கை மாற்றிக்கொள்ளாத காரணத்தினால நீண்ட நாள் இந்த ஆணை நடைமுறைப்படுத்த முடியவில்லை. தீண்டப்படாதவர்களுக்கான கல்வி முயற்சிகளை தேவையற்ற போராட்டங்கள் என்றும், இவை உணர்வு வயப்பட்ட ஆங்கில அதிகாரிகளாலும் நடைமுறைக்கு உதவாத நம் நாட்டு சீர்திருத்தக்காரர்களாலும் தூண்டிவிடப்பட்டவை என்றும் சாதி இந்துக்களின் பிரதிநிதிகள் சாதிச்சாங்க. மராட்டியத்தில் அரசியல் சமூக தளங்களில் இருந்த பேராதிக்கம் கொண்ட பிரச்சனைகளிலும் முரண்பாடுகளிலும் கல்வித்துறையில் இருந்த அளவை விட சற்றும் குறைந்தவை அல்ல. 1890ஆம் ஆண்டு மராட்டியத்தில் எதிர்படும் அனைத்தையும் மிதித்து அழித்து வேகமாக முன்னேறிய ஒரு புதிய காலகட்டமாக திகழ்ந்தன. வலிமையும் திறமையும் முன்னேறி செலுத்தக்கூடிய சக்திகளும் சமூகத்தில் இறங்கின. சமூக அரசியல் போக்குகளில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட தொடங்கியது. சமூக சீர்திருத்தவாதிகளுக்கும் ஆர்வமான அரசியல் போராட்டவாதிகளுக்கும் அந்த நாட்கள் ஒளி மிகுந்தவையாக இருந்தன. வாசுதேவ் பல்வந்த் பாட்கேயின் புரட்சி அடங்கி ஒடுங்கி இருந்தது. அரசியலில் பிற்பட்ட நிலை என்பதோடு சாதி முறை, தீண்டாமை, குழந்தை மணம், விதவை மறுமணம், பெண் விடுதலை ஆகியவையும் அன்றைய தலைவர்களின் கவனத்தை ஈர்த்தன. முதலில் நடைபெற வேண்டியது அரசியல் சீர்திருத்தமா சமூக சீர்திருத்தமா என்ற வாதம் கொழுந்து விட்டு எரிந்தது. இந்த வாதத்தில் இரு கட்சிகளாக பிரிந்து நின்றவர்கள் தலை சிறந்த திறமையாளர்களாகவும் உயர்ந்த நோக்கம் கொண்டவர்களாகவும் ஈடு இணையற்ற தீரம் படைத்தவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் கற்றறிந்த மேதைகளாகவும் விளங்கினர். ஆங்கில அரசியல் வல்லுநர்களும் பத்திரிகை ஆசிரியர்களும் இந்தியர்கள் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் அவர்கள் ஆற்றல் முழுவதையும் சமூக ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவதற்கே செலவிட வேண்டும் என்று கூறினார்கள். இந்தியர்கள் எந்த வகையிலேனும் அரசியல் போராட்டங்களை தவிர்க்க வேண்டும் என்பதே அவ்வாறு கூறிய ஆங்கிலேயர்களின் உள்நோக்கமாகும். இந்திய தலைவர்கள் இந்த நிலைமையை வேறு கோணத்தில் பார்த்தனர். ஒரே நேரத்தில் அரசியல் சமூக விடுதலைக்கும் இந்திய தலைவர்கள் போராடினர். இவர்களில் தலை சிறந்து விளங்கியவர் ரானடே. பரந்து விரிந்த சமூக அமைப்பினை உருவாக்குவதை உயிர் மூச்சாக கொண்டு தன் அறிவால் ஆற்றலால் புகழ் பெற்றவர் ரானடே. எவரையும் கவரக்கூடிய பண்பும் அறிவுமிக்க நாடு, சமூகம், தனி மனிதம் ஆகிய அனைத்தையும் புதுப்பித்து புத்துயிர் ஊட்ட வேண்டும் என்று விரும்பினார். சிறந்த கல்வியாளரான டாக்டர் பந்தர்கர் சமூக சீர்திருத்தவாதிகளின் கருத்துக்களை தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். அரசியல் மாற்றத்தை முதன்மைப்படுத்திய அணியில மிக தீவிரமும் பேராண்மையும் சிறந்த கல்வியறிவும் கொண்ட திலகர் முன்னின்றார். பழமைவாத பிரிவினருக்கும் அச்சமயம் திலகரே தலைமை தாங்கினார். அரசியல் இயலாமைகள் அனைவருக்கும் பொதுவானவை. எனவே அரசியல் மாற்றமே முதல் தேவை என்று சமூக சீர்திருத்தங்களை ஓரங்கட்டிட வேண்டும் என்று உள்நோக்கத்துடன் பழமைவாதி பிரிவினர்கள் முழங்கினர். சிறந்த நீதிபதியும் அறிவாளியுமான திலாங் அரசியல் வேலைகளுடனேயே கூட குறைந்த அளவு எதிர்ப்புள்ள சமூக சீர்திருத்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இரு சாரர்களின் ஆய்வு கருத்துக்களும் உண்மைக்கு மிகவும் புறம்பான்மை அல்ல. ஆனால் சமூக சீர்திருத்தவாதிகளின் ஆய்வு மிகுதியும் நடைமுறை சார்ந்ததாகவும் நேர்மையாகவும் இருந்தது. அதே நேரத்தில் அரசியல் மாற்றத்தினை முதன்மைப்படுத்துவோரின் அணுகுமுறை சரியானதாக இருந்தாலும் திசை திருப்புவதாக இருந்தது. இழிவுகளை அகற்றும் போது அத்துடனேயே சமுதாய இழிவுகளையும் அகற்றுவது என்பது இயலாத காரணம் என்பதற்காக இவர்கள் சமூக சீர்திருத்தவாதிகளை எதிர்க்கவில்லை. சமூகத்திலும் மதத்திலும் இருக்கும் உயர்வு தாழ்வுகள் நீக்கப்பட்டுவிட்டால் இந்து சமூகத்தில் தாங்கள் அனுபவித்து வரும் சமூக மரியாதை, சிறப்பு உரிமைகள், அந்தஸ்து ஆகியவற்றை இழக்க நேரிடுமே என்ற அச்சத்தினால்தான் எதிர்த்தார்கள். எனவேதான் இந்து சமூகத்தின் உண்மையான உறுதியான அடித்தளத்தின் மீது நிறுத்திட வேண்டும் என்று மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியையும் இவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு எதிர்த்தனர். இக்காலகட்டத்திற்கு 7 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்டது. காங்கிரஸ் மாநாடுகள் இந்திய ஆட்சி அவைகளுக்கும் அரசு பதவிகளுக்கும் இந்தியர்கள் மயமாக்கப்பட வேண்டும் என்ற ஆங்கில அரசுக்கு விண்ணப்பம் செய்வதோடு முடிவுற்றன. டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் தோன்றிய போது இந்தியாவிலும் மராட்டியத்திலும் நிலவிய சமூக அரசியல் மற்றும் அறிவார்ந்த நிலை இதுவே ஆகும். அம்பேத்கரோட இளமை பருவம் பற்றி பார்க்கலாமா? அம்பேத்கரின் முன்னோர்கள் கொங்கண பகுதியிலிருந்து வந்தவர்கள். இந்த பகுதியிலிருந்து தான் திலகர், கார்வே, பரஞ்சிபை போன்ற சிறந்த அறிவாளிகளும் வீரஞ்செறிந்த மறவர்களும் தோன்றினர். அம்பேத்கரின் முன்னோர்களின் சொந்த ஊர் அம்பவாடே என்பதாகும். இது மராட்டிய மாநிலத்தில் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள மந்தன்காடு என்ற சிறிய நகரிலிருந்து 5 மைல் தொலைவில் அம்பவாடே அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் இவங்களோட குடும்பம் ஓரளவு முக்கியத்துவம் பெற்றதாக திகழ்ந்தது. இக்கிராம தேவதையின் பல்லக்கினை வைத்திருக்கக்கூடிய தனி சிறப்பினை இக்குடும்பம் பெற்றிருந்தது. இயல்பாகவே ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழாவின் போது கிராமத்தினரின் கவனத்தை ஈர்க்கும் நிகழ்ச்சியாக இந்த திருவிழா இக்குடும்பத்திற்கு அமையும். அம்பேத்கரின் பாட்டனார் மாலோஜி சக்பால் சிறந்த மகார் குடும்பத்தில் தோன்றியவர். இந்து சமூக அமைப்பில் இருந்த பல்வேறு தீண்டத்தகாத பிரிவுகளில் மகார்கள் சிறந்த வலுவான உடற்கட்டும் எதையும் புரிந்து ஒத்து போகக்கூடிய அறிவுத்திறனும் துணிவும் போர்க்குணமும் ஆண்மையும் மிகுந்த முன்னோடி வகுப்பாக விளங்கினர். சமூகத்தில் தங்களின் தாழ்நிலையை கூர்மையாக உணர்ந்திருந்தனர். அதனால் தங்கள் அடிமை நிலை பற்றிய எண்ணம் இவர்கள் உள்ளத்தில் உறுதி கொண்டிருந்தது.
அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for watching. For more videos, please subscribe.